ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ரவை உப்புமா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு வந்து மாவு, இட்லி மாவு தீர்ந்துருக்கும். அப்போ அர்ஜென்ட்டாக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினப்போம். அப்போ வந்து எதுவுமே இல்லாத டைமில், மாவு எதுவும் இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா உப்புமா செய்யலாம். ரவை உப்புமா பாருங்கள், வெள்ளை ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா கொஞ்சோண்டு நெய் போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துட்ருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன போட்டு தாளிக்கலாம் அப்படின்றத எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி பழம், ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இல்லை அப்படின்றதுனால நான் வரமிளகாய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உப்புமா வந்து நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். இது வந்து கொஞ்சம் கலர் மாறி தெரியும், ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க எப்படி உப்புமா செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு வந்து ரவை வந்து வறுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பொன்னிறமாக வறுத்துருக்கு பார்த்தீங்களா? வறுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து நம்ம ரவையை போட்டோம் அப்படின்னாக்கும் நல்லா பொல பொலன்னு நல்லா சூப்பராக இருக்கும் உப்புமா. வறுக்காமல் போட்டோம் அப்படின்னா களி மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால் நல்லா வறுத்து போட்டுக்கோங்க, பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ எப்படி தாளிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிச்சிட்ருக்கு. தேவைப்படுறவங்க கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு போடுவோம் இல்லைங்களா கடலப்பருப்பு, அது போட்டுக்கோங்க. நான் போடல, ஏன்னா கடலப்பருப்பு போட்டாக்கும் அம்மா நல்லா சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கடலப்பருப்பு போடல, கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சதுக்கப்புறம் வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கிள்ளி வச்சுருக்க வரமிளகா போட்டுக்கிட்டேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் தான் சேர்க்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. நான் சின்ன பழமாக ஒரே ஒரு பழம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதே மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க தக்காளி பழம். தக்காளி பழம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்க அப்படின்னாக்கும் தக்காளி பழத்தோட அந்த உப்பை போட்டிங்க அப்படின்னா தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். அதனால தான் தக்காளி பழத்தை போட்ட உடனே உப்பு போடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் தக்காளி பழம் வந்து இப்போலாம் நாட்டு தக்காளி பழம் கிடைக்கிறதே இல்லைல்ல, எல்லாமே பெங்களூர் தக்காளி அது இதுன்னு கிடச்சிட்ருக்கு. அதனால் கல் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வதங்கணும் அப்படின்னாக்கும் தக்காளி பழத்தை போட்ட உடனே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
நான் உப்பு போட்டுட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இல்லை வர மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ ரவை இப்போ சேர்த்து 1/4 கிலோ அளவுக்கு ரவை போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை லிட்டரு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த பாருங்களேன், இந்த டம்ளரில் வந்து நான் வந்து ஒரு 2.5 டம்ளர் போட்டுக்கிட்டேன். 2.5 டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் தான் எடுத்தேன், ரவை எடுத்தேன். ஒரு 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் ஒரு டம்ளருக்கு வந்து அளவு எப்படின்னு கேட்டிங்கன்னா 3 டம்ளர், ஒரு டம்ளர் ரவை அப்படின்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். காலையிலே இன்றைக்கி டீக்கு பதிலாக பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு. காலையில் டீ போடல, நாங்கள் டீக்கு பதிலாக முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிச்சிட்டோம். உடம்புக்கு ரொம்ப தெம்பானது. டீ கூட நமக்கு வந்து உடம்புக்கு கெடுதலானது. இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் வந்து வாரத்தில் ஒரு 3 தடவை 3 நாளாவது முருங்கைக்கீரை சூப் போட்டு குடிங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன், காஞ்சிட்ருக்கு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம வெங்காயம் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா அந்த பாருங்கள் கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரவையை போட்டுக்கலாம். ரவையை போட்டு கிண்டலாம், சிம்மில் வச்சுக்கிட்டு. நல்லா பரவலாக ரவையை போட்டாச்சு. ரவையை போட்டுட்டு கிண்டிக்கலாம். பாருங்கள் எப்படி திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ தண்ணி நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சா? நம்ம ரவையை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். மேலாப்பில் நெய் போட்டிருக்கேன் பாருங்கள். நெய் போட்டு கிண்டோம்னா கிண்டணும் அப்படின்னாக்கும் நல்லா பொல பொலன்னு கிடைக்கும் நமக்கு உப்புமா. இப்போ வந்து நமக்கு வந்து உப்புமா பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் அனைவருக்கும்.